நம்ம வாடிப்பட்டி ஊரே சேர்ந்து கொண்டாடுறதான் இந்த முருகன் கோவில் திருவிழா.
இல்ல. இந்த
இந்த திருவிழா ஆண்டுக்கு ஒரு நாள் நடக்கும், மூணு நாள். இந்த ஆண்டு நூத்தி ஓராவது ஆண்டு, அதாவது நூறாவது ஆண்டு இதை விட கிராண்டா பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து இளையராஜா வந்து பாட்டு கச்சேரி, அப்புறம் டான்ஸ் நிகழ்ச்சி எல்லாம் நிறைய ஃபங்க்ஷன். இந்த மூணாவது நாளை தான் கவர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்க வீட்டு வெடியா எங்க வீட்டு வெடியா, ஐயோ வெடிக்கடையே இங்கே தாங்க இருந்துச்சு, அந்த அளவு வெடியெல்லாம் வச்சிருந்தாங்க. மூணாவது நாள் வந்து பூப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ முருகனை வந்து ஒரு பூவில் அலங்காரம் பண்ணி பெரிய ஒரு வளம் ஒரு வாகனத்தில் கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ ரோட்டில் இருக்க எல்லா பக்தர்களும் பார்ப்பாங்க. வாடிப்பட்டியே திரும்பி பார்க்குற அளவு அன்றைக்கி வந்து லைட்டு போட்டு கூப்பிட்டு வருவாங்க. ஸோ வெடியிலே எல்லா பேருமே எந்திரிச்சிருவாங்க. ஸோ இதுதான் எங்கள் ஊரோட சிறப்பு முருகன் கோவில். இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் முருகன் வந்து ஊரவே சுற்றிட்டு இருப்பார். ஸோ இன்னைக்கு வந்து யார் வேணாலும் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து முருகனை வீட்டளவு வந்து பார்க்கணுன்னு ஆனால் அடுத்த வருஷம் தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த ஆண்டு முடிவடைகிறது. ஸோ அடுத்து முருகனை பார்க்கணுன்னா நம்ம கோயிலில் போய் தான் பார்க்கணும். So bye.
அதான் அடி விழுது.